அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஆஃபரை பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, வெறும் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு Sun Next, Zee five, Disney plus Hotstar, Raj digital மற்றும் டிஸ்கவரி ப்ளஸ் அப்படின்ற மாதிரி அஞ்சு தமிழ் OTT உங்களுக்கு பண்ணித்தருவோம். இந்த OTT எல்லாமே உங்களோட நேமில் உங்களோட மொபைல் நம்பர்லேயே நாங்கள் டேரெக்டாக ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். ஸோ கம்மி விலையில் நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு Sun Next, Zee five, Disney plus Hotstar, Raj digital, Discovery plus இந்த மாதிரி அஞ்சு தமிழ் OTT வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கும் வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. ஸோ அங்கே போயும் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த OTT ஆஃபரை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், இந்த அஞ்சு ஓடிடியும் எதிரெதிலெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த ஜென்ரேஷன் ஃபயர் டிவி ஸ்டிக் இருந்தாலும் அந்த ஃபயர் டிவி ஸ்டிக்கில் இதை நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக போட்டு பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக சாம்சங்கோட ஸ்மார்ட் டிவி, அதாவது சாம்சங்கோட டைசன் ஓஎஸில் ரன் ஆகக்கூடிய இந்த சாம்சங் ஸ்மார்ட் டிவியில் இந்த OTT நீங்கள் டேரெக்டாக எங்ககிட்ட ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக எனி ஆண்ட்ராய்டு டிவி, எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, எல்லா ஆண்ட்ராய்டு டிவிலையும் இது உங்களுக்கு ஒர்க் ஆகும். அதுக்கடுத்ததாக எல்ஜி டிவி, அதாவது எல்ஜி ஸ்மார்ட் டிவி, எல்ஜின்றது வெப்ஓஎஸில் உங்களுக்கு ரன் ஆகும். இதுலேயும் நீங்கள் இந்த OTT நீங்கள் எங்ககிட்ட வாங்கி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக உங்ககிட்ட எந்த ஆண்ட்ராய்டு பாக்ஸ், எந்த ஆண்ட்ராய்டு ஸ்டிக் இருந்தாலும் இந்த OTT நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட வாங்கி பார்த்துக்கலாம். இந்த OTT ஆனது உங்களோட பேரில் உங்களோட ஓன் மொபைல் நம்பரில் ஆக்டிவேட் பண்ணி கொடுப்போம். இந்த OTT நீங்கள் நாலு டிவைஸில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது டிஃப்ரெண்ட் ஆஃப் ஃபோர் டிவைசஸில் இதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வேணும்னா இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணித்தரேன். இமிடியேட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம்.